Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவின் முன்னாள் தலைவர் tamilisai soundararajan அக்காக்கு ஒரு கோவம் வந்திருக்கு, நியாயமான ஒரு கோவம் வந்திருக்கு, கரெக்டான ஒரு கோவம் வந்திருக்கு. ஆனா அந்த கோவம் தவறான கோவம் அப்படின்றத tamilisai soundararajan அக்கா வீட்டுல உக்காஞ்சி கண்ணாடி முன்னாடி பார்த்துக்கிட்டு என்ன பண்ணணும், அவங்களே அவங்களை கேள்வி கேட்டுக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, NEET தேர்வு நடந்தது நம்ம தமிழ்நாட்டுல சில தினங்களுக்கு முன்பு NEET தேர்வு நடந்தது. அப்ப பாத்தீங்கன்னா சரியான கெடுபிடிகள், அவங்களுக்கு வந்து இந்த விதிகள்லாம் வந்து தெரியுமா தெரியாதா அப்படின்ற ஒரு குழப்பத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா, நிறைய இதுக்கு முன்னாடி எல்லாம் இது மாதிரி நடந்ததே இல்லை. NEET தேர்வுல நடந்திருக்கு, நிறைய கெடுபிடிகள் நடந்திருக்கு. ஆனா அன்னைக்கு நடந்த மாதிரி நடந்திருக்கானா இல்லவே இல்லை. தாலி செயினை கைட்டின்னு போய் வைக்கிறது, அதுவும் இல்லாம பட்டன்ஸ் எல்லாம் வந்து இது பண்றது, மூக்குத்தி வைக்கிறது, ஹிப்ஜா பண்ணிடுது. சோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடே ரொம்ப கொந்தளிச்சு எல்லாருமே என்ன பண்ணாங்க, கருத்து தெரிவிச்சுட்டாங்க. ஆனா இங்க திராவிட மாடல் அரசு, திமுக அரசு என்ன சொல்றாங்கன்னா, நீட்டே தேவையில்லை, ஏன்னா இந்த நீட்டுனால நிறைய உயிர்கள் பாதிக்கப்படுது, சோ இது மாதிரி கெடுபிடிகள் அதிகமா இருக்கு, சோ இது இந்த நீட்டே எங்களுக்கு தேவையில்லைங்க அப்படின்ற ஒரே குரல்ல தான் இவங்க இருக்கிறாங்க. ஆனா இங்க கபடு நாடகம் போடுறாங்க அதிமுக, நீட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நீட்டை திணிக்கிற பாஜக கிட்ட போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, கூட்டு சேர்ந்திருக்காங்க. பாஜக என்ன கபடு நாடகம் ஆடுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப tamilisai soundararajan சொல்றாங்களே, இங்க விதிமுறைகளே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அதிகாரிகளுக்கு யாருக்குமே தெரியல, அதிகாரிகள் தான் இந்த புனிதத்தை கெடுக்கிறாங்க, நீட்டு தேர்வு புனிதத்தை அதிகாரிகள் தான் கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதிகாரிகளை குறை சொல்லி ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது. அதிகாரிகள் நீட்டு தேர்வை இப்படிதான் நடத்தணும்னு சொல்லிட்டு நீட்டை வகுக்கிறீங்கல்ல, மத்திய அரசு ஒன்றிய அரசு நீட்டை வகுக்குதுல, அதன் அடிப்படையில தான் அவங்க நடந்துக்கிறாங்களே கண்டி அதிகாரிகள் வந்து என்ன பண்றதுல திணிக்கிறது இல்ல. அதிகாரிகள் வந்து இந்த மாதிரியான கெடுபிடிகளை விதிமுறைகளை அவங்க திணிக்கிறதே இல்லை, கடைபிடிக்கிறதே இல்லை. இவ்வளவு ஏங்க, திருப்பூர்ல ஒரு மாணவிக்கு வந்து பட்டன்ஸ் ஃபுல்லா இருக்கிறதுனால நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து நீங்க எக்ஸாம் எழுதுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த புள்ள வந்து பாத்தீங்கன்னா தவிச்சு நிக்குது. ஏன்னா இதை விட்டுட்டு அவ்வளவுதான், வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரதுக்குள்ள இங்க எக்ஸாம் டைம் ஹால் உள்ள போறதுக்கு டைம் முடிஞ்சிடும், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் அதிகாரி, பெண் போலீஸ் அதிகாரி என்ன பண்றாங்க, ஹெல்ப் பண்றாங்க. கடைக்கு கூட்டின்னு போயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை, நார்மல் ட்ரெஸ்ஸை வாங்கி அந்த பிள்ளைக்கு கொடுத்து எக்ஸாம் அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி அதிகாரிகளும் தமிழ்நாட்டுல இருக்கிறதா செய்யறாங்க. ஆனா தமிழிசை சவுந்தரராஜனுக்காக அந்த மாதிரி அதிகாரிகள்லாம் கண்ணுக்கே தெரியல. நீட்டுக்காக ஹெல்ப் பண்ற சில அதிகாரிகளும் இங்க தமிழ்நாட்டுலதான் இருக்கிறாங்க. அந்த அதிகாரிகள்லாம் அக்காக்கு கண்ணு தெரியல. இந்த நீட்டு கெடுபிடிகள் இருந்தா இப்ப கெட்ட பேர் வந்திருக்கு நீட்டுனால. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நீட்டுக்கு ஏகப்பட்ட கெட்ட பேரு, இப்போ இன்னும் கெட்ட பேர் வந்ததுனால இதை எப்படி மக்கள் மத்தியில மாத்தலாம், ஒன்றிய அரசுக்கு எப்படி ஆதரவா மாத்தலாம் அப்படின்னு பேச்சை திரிச்சு பேசுறாங்க நம்ம tamilisai soundararajan அக்கா. என்ன சொல்றாங்க, அதிகாரிகள் தான் இந்த புனிதத்தை கெடுக்கிறாங்க, இவங்களுக்கு NEET விதிமுறைகளே தெரியல. இவங்களா ஒரு விதிகளை முன் வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா மாணவர்களை இது மாதிரி கஷ்டப்படுத்துறாங்க, மாணவர்களை இது மாதிரி கொடுமைப்படுத்துறாங்க. மாணவர்களை கொடுமைப்படுத்துறதும் கஷ்டப்படுத்துறதும் அதிகாரிகள் அல்ல அப்படின்றத tamilisai soundararajan அக்கா வந்து ரொம்ப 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 புரிஞ்சுக்கணும். அதிகாரிகள் அவங்க கொடுக்கிற கடமையை தான் செய்யறாங்க. விதிமுறைகள் இப்படி இருக்கு, NEET தேர்வு எழுத வர மாணவர்கள் இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் அணிஞ்சிட்டு போக கூடாது, இதெல்லாம் நீங்க தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற விதிமுறைகள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில தான் அவங்க செயல்படுறாங்களே கண்டி அதிகாரிகளா தானா முன் வந்து செயல்படுறாங்கன்னா இல்லவே இல்லை. இவ்வளவு ஏன் இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றங்களோட கண்டனம் இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் இதனால நீட்டுனால வந்து பாத்தீங்கன்னா இல்லீகலா வந்து நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, செயல்பட்டிருக்காங்க வட மாநிலங்கள்ல. அதுவும் இல்ல முக்கியமா பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இது மாதிரி நடந்திருக்கு. நிறைய மாணவர்கள் பொய்யா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அவங்க இல்லீகலா மருத்துவர் இருக்காங்க. சோ அவங்களோட வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் எல்லாம் கொடுத்தது. அப்பெல்லாம் tamilisai soundararajan அக்கா எங்க இருந்தாங்க? அப்பெல்லாம் புனிதம் கெட்டு போலியா? இவ்வளவு ஏன் புக்கை பார்த்து எழுதுறாங்க வட மாநிலங்கள்ல அப்படின்ற தகவலும் வந்துட்டு இருக்கு. அப்ப tamilisai soundararajan அக்காக்கு புனிதெல்லாம் கெட்டு போலியா? NEET தேர்வுடைய புனிதெல்லாம் கெட்டு போலியா? வட மாநிலத்துல பண்ணா அது புனிதம் கெட்டு போல, தென் மாநிலங்கள்ல இங்க இந்த மாதிரி கெடுபிடி கொடுக்குறாங்க. அதுவும் அவங்க ஏன் கொடுக்குறாங்கன்னா அந்த NEET வந்து என்ன பண்றாங்கன்னா இதுதான் இப்படிதான் நடத்தணும், இப்படிதான் நீங்க செக் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வரமுறை கொடுக்குறாங்க. ஒன்றிய அரசு வரமுறை கொடுக்குது. இந்த NEET தேர்வை திணிக்கிற ஒன்றிய அரசு வரமுறை கொடுக்குது. அதன்படி அவங்க நடந்துறாங்க. நடந்துக்கலானாலும் என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாடு அரசு NEET ஐ வந்து இங்கிருந்து போக வைக்கணும் அப்படின்றதுக்காக தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அதிகாரிகள் ஹெல்ப் பண்றாங்க அப்படின்ற ஒரு குரலும் இங்க பாஜக சைட்ல இருந்து வரும். அவங்க கொடுக்கிற அந்த டேர்ம் அண்ட் கண்டிஷனை கைட்லைன்ஸை வந்து அதிகாரிகள் பின்பற்றினாலும் இப்படி அதிகாரி மேல பழிய போட்டுறாங்க. ஏன்னா அதிகாரிகள் வந்து அவங்களை கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற ஒரு தைரியத்துல அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி அதிகாரி மேல வந்து என்ன பண்றாங்க, பழிகளை போட்டுறாங்க. இந்த இதுவுக்கு தான் இங்க எங்களுக்கு NEET டே தேவையில்லை அப்படின்றத நாங்க சொல்றோம். அது இவங்களுக்கு காதுல கேட்கல. ஆனா NEET டை இப்படி இவங்க அதிகாரிகளை துஷ்பிரயோகப்படுத்துறாங்க, புனிதத்தை கெடுக்கிறாங்க அப்படின்னு tamilisai soundararajan அக்கா சொல்றது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது? இதெல்லாம் வந்து tamilisai soundararajan அக்கா சொல்றது தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா NEET டை பத்தி அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டாவே பேசுவாங்க. ஆனா இப்போ NEET டை பத்தி ரொம்ப ஷார்ட்டா பேசி ரொம்ப குறுகிய ஒரு மனநிலைமையில பேசுறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சோ இதுதான் tamilisai soundararajan அக்காவுடைய நிலைமையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. வட மாநிலங்கள்ல வந்து புக்கே மேலேயே வச்சு எழுதுறாங்க. நான் கேக்குறேன், மூக்குத்தில என்னங்க பிட்டு எடுத்துட்டு போக முடியும்? மூக்குத்தில எப்படி அப்போ அங்க மூக்குத்தி பிட்டு எடுத்துன்னு போறாங்கன்னா மூக்குத்தி கழட்டும் போது அங்க சூப்பர்வைசர் இருப்பாங்கல்ல, அவங்க எதுக்கு மூக்க நோண்டுறீங்க, எது என்ன பண்றீங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? அப்படி மூக்குக்குள்ள எழுதி எடுத்துன்னு போயிட்டு எப்படிதான் எக்ஸாம் எழுதுவாங்க அப்படின்ற ஒரு பேசிக் நாலேஜ் கூட நம்ம tamilisai soundararajan அக்காக்கு இல்ல அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்கு. அது மாத்திரம் இல்லாம இந்த மாதிரி வழிமுறைகள் கொடுக்குறாங்களே நீட்டு, இதை பயன்படுத்துற அதிகாரிகள் இப்ப பயன்படுத்துறதுனால மக்கள் மத்தியில பெற்றோர்கள் மத்தியில ஒரு தவறான கருத்து வந்ததுனால அதை இப்படியே திருப்பி போடுறாங்க. தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா நீட்டோட புனிதத்தை கெடுக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி தமிழ்நாடு அரசு நீட்டு வேணாம் வேணான்னு சொல்லுது, இதுக்கு இன்னும் கரப்படுத்துற மாதிரி தமிழ்நாட்டு அதிகாரிகள் வந்து இது மாதிரி செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரி மேல வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது இன்னொரு விஷயமும் பேசியிருக்காங்க tamilisai soundararajan அக்கா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமையும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல இங்க வந்து கூட்டணி கட்சிகள் தான் இணைஞ்சிருக்கு, ஆட்சியில வந்து கூட்டணி இல்ல, என் தலைமையில நாங்க தான் ஆட்சி அமைவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு திட்டவட்டமா சொல்றாரு. அதை வந்து நயினார் நாகேந்திரனும் மறைச்சு பேசுறாரு. இப்ப tamilisai soundararajan அக்கா ஓப்பனா உடைச்சு பேசியிருக்காங்க. எப்படின்னா, எப்படி ஒரு குளத்துல இலைகள் மேல தாமரை மலருதோ அதே போல தமிழ்நாட்டிலையும் எங்களுடைய கூட்டணி ஆட்சி இலைகள் மேல தாமரை மலர்ந்தே ஆறும், அது போல ஆட்சியிலும் இரட்டை இலை மேல தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் ஆட்சியில வந்து இரட்டை மேல தாமரை மலருது? டவுட் வருமா இல்லையா? அப்ப இங்க கூட்டணி ஆட்சின்றது பாஜக எடுக்கிற ஒரு தெளிவான ஸ்டாண்ட் அப்படின்றத வந்து தெல்ல தெளிவா அமித்ஷா அவர்களும் உறுதிப்படுத்திட்டு போறாரு, நயினார் நாகேந்திரன் அவர்களும் பொடி வைத்துட்டு பேசுறாரு. இப்போ tamilisai soundararajan அக்காவும் ஆட்சியிலையும் இரட்டை இலை மேல தாமரை மலரும் அப்படின்னா ஆட்சியிலையும் நாங்க அதிகாரத்துக்கு வருவோம், ஆட்சியிலையும் பங்கு கேட்போம், அதிகாரத்திலையும் பங்கு கேட்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த tamilisai soundararajan அக்கா பேசுறாங்க. இது எந்த அளவுக்கு அதிமுக ஒரு இடையூறலா இருக்க போகுது, ஒரு நெருடலா இருக்க போகுது அப்படின்றத பொறுத்தா பார்க்கணும். ஏன்னா அதிமுக என்ன நினைக்குதுன்னா, நாங்க யாருக்குமே பங்கிட்டு கொடுக்க மாட்டோம், ஆட்சியும் அதிகாரமும் எங்க கையில தான் இருக்கும் அப்படின்றத அவங்களுடைய ஸ்டாண்டா இருக்கு. ஆனா இங்க பாஜக என்ன திட்டம் போடுதுன்னா, துணை முதலமைச்சர் பதவி ஒண்ணு கன்ஃபார்ம், அப்படி பாத்தீங்கன்னா ஒரு 5 அமைச்சரவை 6 அமைச்சரவை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டுல தான் பாஜக இந்த 2026 சட்டமன்ற தேர்தல நகர்வுகளை எதிர்பார்க்கிறதுன்றது தெல்ல தெளிவா தெரியுது. சோ பாஜகவை மீறி அதிமுக இங்க செயல்பற்ற முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இவங்க அதிமுக வந்து என்னதான் பூச்சாண்டி வேலை காட்டலாம், மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணா பூச்சாண்டி காட்டலாம், நாங்க வந்து ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு தர மாட்டோம், வெறும் கூட்டணி கட்சி மட்டும்தான், நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா பாஜக உள்ள நுழைய மாட்டோம், சனாதனத்தை உள்ள நுழைக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லலாம். ஏன் இதுக்கு முன்னாடி 4 வருஷம் ஆட்சி புரிஞ்சாரு எடப்பாடி பழனிசாமி, அப்போ என்னென்ன திட்டங்களை இங்க கொண்டு வந்தாரு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான என்னென்ன திட்டங்களை உள்ள கொண்டு வந்தாரு, NEET ஐ கொண்டு வந்தாரு, எல்லாத்தையும் பாஜக எடப்பாடி பழனிசாமியை பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இப்போ திமுக ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கங்கணம் கட்டுறாங்களா? முக்கியமா பாஜக கங்கணம் கட்டுறதுல. ஏன்னா திமுக பாஜகவுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்குது. மாநிலத்துல மட்டும் இல்ல, தேசியத்தில முழுவதுமே பாத்தீங்கன்னா திமுக வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய குடைச்சலாவே இருக்கு. அதனால திமுகவை ஒழிச்சு கட்டணும். ஏன்னா தொகுதி மறுவரையை எடுத்துக்கோங்க, மும்மொழி கொள்கையை எடுத்துக்கோங்க, அதே போல நிறைய விஷயங்கள் இருக்கு, NEET விவகாரமா எடுத்துக்கோங்க, அதே போல நிதி கொடுக்கிற விஷயம், எல்லா விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா திமுக வந்து இப்ப ஆளுநர் விவகாரமும் வந்துருச்சு. இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த எல்லா விஷயத்துக்கும் திமுக வந்து ஒரு பெரும் தலைவலியாவே இருக்கு பாஜகவுக்கு. மும்மொழி கொள்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா சொந்த மாநிலம் மகாராஷ்டிரா, பாஜகவுடைய மாநிலம், அங்கேயே வந்து நானே எதிர்ப்பு வருது. ஏன்னா இதுக்கு காரணம் திமுக. தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, அவங்க எந்த அளவுக்கு வந்து தன்னுடைய மொழிக்காக அப்படி தொடர்ந்து நிக்கிறாங்க, அது மாதிரி மகாராஷ்டிராவும் நிக்கணும், அதனால இந்திய அங்க திணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து நெருக்கடி கொடுத்ததுனால அங்க வந்து மும்மொழி கொள்கையை வாபஸ் வாங்கிட்டாங்க. இங்க கர்நாடகா, கேரளா இது போன்ற மாநிலங்கள் எல்லாமே தமிழ்நாடு வந்து முன்னுரிமை எடுத்து, பஞ்சாப், ஹரியானா இது மாதிரி மாநிலங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடை முன்னுரிமை எடுத்துக்கிட்டு அவங்க தமிழுக்கு எப்படி முன்னுரிமை கொடுக்குறாங்களோ அது போல ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய மாநில மொழிக்கு முன்னுரிமை கொடுக்கணும், அதனால மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னு இப்பவே ஒரு சில கட்சிகள்லாம் வந்து என்ன பண்ணா மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பா தெரிவிச்சுட்டாங்க. சோ அது மாதிரிதான் திமுக வந்து பாஜகவுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. இதை எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான், அவங்க குரல் வலையை நசுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் இங்க பாஜக அதிமுகவை வச்சு உள்ள நுழையிறதுக்கு ட்ரை பண்றாங்க. மேபி அதிமுக ஆட்சியை பயன்படுத்தி பாஜக உள்ள வந்துருச்சுன்னா அதிமுக காணாம போயிரும் ஒண்ணு. இன்னொன்னு, தமிழ்நாடு முழுக்க காவிமயமா மாறிடும், எல்லாத்துலயும் பாஜகவுடைய திட்டங்களை கொண்டு வந்துருவாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்ல. இதனால எடப்பாடி பழனிசாமி சொல்ற கட்டுக்கதைகளுக்கும் ஏமாற்று கதைகளுக்கும் ஏமாற்று பேச்சுகளுக்கும் வேலைகளுக்கும் இங்க செயல்படுத்த முடியாது அப்படின்றத நிதர்சனமான உண்மையா இருக்கு. இதை உறுதிப்படுத்துற விதமா தான் tamilisai soundararajan அக்கா இலைகள் மேல தாமரை மலரும், ஆட்சியிலும் இரட்டை இலை மேல தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்றத ஓப்பனா சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். tamilisai soundararajan அக்கா NEET ஐ பத்தி இங்க இருக்கிற அதிகாரிகள் தான் தவறு புரியுறாங்க, NEET புனிதத்தை இவங்க தான் கெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதிமுகவுல ஆட்சியில எங்களுக்கு பங்கு இருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்துற விதமா பேசியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.